ஒரு ஸ்பின்னர் இல்ல, ரெண்டு ஸ்பின்னர் இல்ல, மூணு ஸ்பின்னர் இல்ல, நாலு ஸ்பின்னரை வச்சு இந்தியா இந்த India vs South Africa முதல் டெஸ்ட் மேட்சை விளையாடுறாங்க. நாலு ஸ்பின்னர்லாம் அவசியமா அப்படின்ற ஒரு கேள்வியை தாண்டி இன்னும் மிக முக்கியமான விஷயம், நம்பர் த்ரீல Washington Sundar, Sai சுதர்ஷனுக்கு இடம் கிடையாது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது எல்லாத்த பத்தியும் பேச போறோம். Boys and girls and my dear buddies எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரம் பாலு. முதல் கேள்வி, why Washington Sundar at number three? அப்போ Washington Sundar அப்படின்ற ஒருத்தரை ஏன் மூணாம் நம்பர்ல நீங்க விளையாட வைக்கிறீங்க அப்படின்னா, நாங்க நாலு ஸ்பின்னரை எடுத்திருக்கோங்க, அதனால அவரை மூணாம் நம்பர்ல விளையாட வைக்கிறோம். சரி, ஓகே, நாலு ஸ்பின்னர் எதுக்கு சார் விளையாடுறீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது இல்ல? அப்ப அந்த நாலு ஸ்பின்னர்ன்றது அவசியமா? இதுக்கு முன்னாடி நம்ம எப்பவுமே ஒரு டுவெல் ஸ்பின் காம்போ வச்சிருப்போம். ஒரு அனில் கும்ப்ளே டைம் ஆகட்டும், ஹர்பஜனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அஸ்வின் வந்த பார்க்கணும். மெயினா அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட ஒரு ஸ்பின்னர் இருப்பாரு. நம்ம கிட்ட அவ்வளவு ரெண்டு ஸ்பின்னர்லாம் வச்சுக்கிற அளவுக்கு நமக்கு ஒன்றும் பெரிய இது இருக்காது. அஸ்வின் ஜடேஜான்னு ஒரு இது மகேந்திர சிங் தோனியோட இதுல செட் ஆனப்ப ஜடேஜா அஸ்வின் ஆஷ் ஜட் ஆஷ் ஜட் அப்படின்றது போகும். அப்புறம் வந்துட்டு குல்ச்சா அப்படின்னு சொல்லி வந்து ஓடிஐ ஃபார்மட்ஸ் வரைக்கும் கொண்டு போய் விளையாடிட்டு இப்ப டெஸ்ட் மேட்சஸ்ல இவங்க என்ன பண்ணாங்க, ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்துட்டு ராகுல் டிராவிடோட கோச்சிங் பீரியட் ஆரம்பிச்சப்ப ரோஹித் சர்மாவோட டைம்ல மூணு ஸ்பின்னர்ஸை விளையாட ஆரம்பிச்சோம் நம்ம. சரி, ஓகே, இவங்க வந்துட்டு ரெண்டு நாளுக்கு வந்துட்டு ஒரு டெட் ரப்பரா இவங்க பிச்சை போட்டுறாங்க. ரேங்க் டர்னர் பிச்சஸ் எல்லாம் ரெடி பண்ணி ரெண்டே நாள்ல மேட்ச முடிகிறது, ஒன்றரை நாள்ல மேட்ச முடிகிறது. ஜெயிச்சோம்னா டபிள்யூடிசி ஃபைனலுக்கு நம்ம குவாலிஃபை ஆகலாம். அதனால நம்ம ஊர் நம்ம பிச் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லி ஒன்றரை நாளுக்கு ரெண்டு நாளுக்கு விளையாடுற மாதிரி டெஸ்ட் பிச் ரெடி பண்ணி ஒரு டெஸ்ட் லவ்வர்ஸ், இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அவ்வளோ ரசிகர்கள் வந்துட்டு ஆர்வமா ஒரு டெஸ்ட் மேட்சை பாக்குறதுங்கிறத கொன்னு இது பண்ணிட்டாங்க. இந்த பொறுமையா ஆடி அந்த இன்னிங்ஸ், அந்த அந்த செஷன், அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கொண்டு எடுத்து ஒன்றரை நாள்ல மேட்ச் முடிஞ்சிடும். ஸ்பின் ஆட தெரிஞ்சவன் ஓகே, ஆட தெரியலையா நீ வேணா உன்ன என்ன மாதிரி ஒரு நாலு ஸ்பின்னர் கொண்டு வா, இவ்வளவுதான் வேலை அப்படின்ற மாதிரி ஒரு பிச்சுகளை ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் கூட நம்ம சரி ஓகேங்கன்னு விட்டோம் இவ்வளவு நாளா. இப்ப மூணு ஸ்பின்னரை தாண்டி நாலு ஸ்பின்னர்ஸை விளையாடுற அளவுக்கு இப்ப நம்ம இந்தியா டீம் போயிருக்குது. பிளேயிங் லெவன்ல நீங்க நாலு ஸ்பின்னரை விளையாடுறீங்க அப்படின்னா, இப்ப நீங்க ரெடி பண்ற இந்த ரேங்க் டர்னர் பிச்சஸ்ல இல்ல இந்த மாதிரி ஒரு பிச்சஸ்ல எத்தனை ஓவர் ஒரு இன்னிங்ஸ்க்கு நம்ம போட போறோம்? இன்னைக்கு போட்டது லெஸ் தேன் சிக்ஸ்டி ஓவர்ஸ். அப்ப லெஸ் தேன் சிக்ஸ்டி ஓவர்ஸ் போடும்போது நீங்க அஞ்சு பவுலருக்கு எப்படி ஓவர்ஸை பிரிச்சு கொடுப்பீங்க? இன்னைக்கு வந்து ஐம்பத்தஞ்சு ஓவர் இந்தியா போட்டாங்க. அந்த ஐம்பத்தஞ்சு ஓவர்ல நாலு ஸ்பின்னருக்கு நம்ம ஜஸ்டிஸ் பண்ண முடிஞ்சுதா? உண்மையா அந்த நாலு ஸ்பின்னர்ஸ் தேவையா? இதுதான் என்னோட சிம்பிளான கேள்வி, ஃபர்ஸ்ட் கேள்வி. அடுத்து அப்புறமா வருவோம் நம்ம. நாலு ஸ்பின்னர்ஸ் நிஜமா தேவையா? ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர் இருக்காங்கப்பா, ரெண்டு ஸ்பின்னர் இருக்காங்கப்பா, நாலு பேர் சேர்ந்து மேட்சை முடிச்சிருவாங்க அப்படின்னு இருக்கும்போது ஸ்பின்னர் மட்டுமே நாலு பேரு, ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ரெண்டு பேர், ஆறு பேர் இருப்பாங்களா மொத்தம். இப்ப இதுக்கு முன்னாடி தான் பார்ட் டைம் ஸ்பின்னர்ஸ் இருப்பாங்க. இதை பத்தி நம்ம நிறைய வீடியோ நம்ம சேனல்லே போட்டுருக்கோம், ரெண்டு மூணு தடவை பேசியிருப்போம் அந்த டாபிக் எடுத்து. எந்த ஃபார்மேட்டா இருந்தாலும் டி முக்கியமா ஓடிஐயை பொறுத்த வரைக்கும் ஐம்பது ஓவர் அஞ்சே பவுலர் போடணுன்றதெல்லாம் பெரிய இதுவாகுது. அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வேற பவுலர் இல்லை நம்மள்ட்ட. கங்குலி, டிராவிட், தோனி கேப்டன்சி வரைக்கும் நம்ம கிட்ட வந்து பார்ட் டைம் பவுலர்ஸ் இருப்பாங்க. சச்சின் பவுலிங் போடுவார், சும்மாலாம் போட மாட்டார். அவ்வளவு விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல அவர். சேவாக் பவுலிங் போடுவார், நூத்துக்கும் மேல சேவாக் விக்கெட்ஸ் எடுத்திருக்கிறாரு. கங்குலி தாதா அவர் போடுவார் பவுலிங். சோ இப்படிப்பட்ட இத்தனை பவுலிங் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. யுவராஜ் பவுலிங் போடுவார். தோனியோட கேப்டன்சில பாத்தீங்கன்னா யுவராஜ் சிங், ரெய்னா, கேதார் ஜாதவ், இப்படி பவுலிங் ஆப்ஷன்ஸை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட் நம்மள்ட்ட இப்ப பவுலிங் ஆப்ஷன்ஸே இல்ல, பார்ட் டைம் பவுலர்ஸ் யாரும் இல்ல. நம்பர் ஃபைவ் சிக்ஸ் வரைக்கும் யாரும் பவுலிங் போட மாட்டாங்க. செவன்ல இருந்து தான் பவுலிங் ஆரம்பிக்குதுன்ற ஒரு பிரச்சனை நம்ம கிட்ட இருக்கு, நம்ம பேசியிருந்தோம். பட் இப்ப அவங்க அட்ரஸ் பண்றாங்களாமா, Washington Sundar நம்பர் த்ரீ விளையாட வச்சு வரேன், அதுக்கு நான் வரேன். Washi at No.3 நம்ம போவோம். பட் அதுக்கு முன்னாடி என்னோட கேள்வி என்னன்னா, அஞ்சு bowlers, pure bowlers, I mean அதுல ஆல்ரவுண்டர்ஸா நீங்க மூணு பேர் வச்சிருக்கீங்க, ஜடேஜா, அக்சர் அண்ட் வாஷி. ஆல்ரவுண்டர்ஸ்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு ஓவர்ல இவங்க ஒரு அஞ்சாறு ஓவர் போட்டாங்கப்பா, அவங்க ஒரு அஞ்சாறு ஓவர் போட்டாங்கப்பா. இவங்களோட பிரைம் பவுலர்ஸ் எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு நீங்க சொல்ற கணக்குலயே இந்த ஆறு பவுலர்ஸ்ல உங்க பிரைம் பவுலர்ஸ் நாலு பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஓவர் போட்டாங்க, முப்பத்தஞ்சு ஓவர் போட்டாங்க. மிச்சம் இருக்கிற இந்த பார்ட் டைம் இல்ல ஆல்ரவுண்டர்ஸ் இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு இருபது ஓவர் போட்டாங்கன்னு கணக்கு இருக்கணும். இப்படிதானே வரணும். இப்ப இதுல எப்படி இவங்க போட்டிருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். ஜஸ்பிரித் bumrah போட்ட ஓவர்ஸ் உடைய எண்ணிக்கை பதினாலு ஓவர், முகமது சிராஜ் பன்னெண்டு ஓவர், axar patel ஆறு ஓவர், kuldeep yadav பதினாலு ஓவர், ravindra jadeja எட்டு ஓவர், Washington Sundar ஒரு ஓவர். இந்த ஒரு ஓவர் போடுறதுக்கு Washington Sundar எதுக்கு இந்த ஸ்குவாட்ல இருக்கணும்? உங்களுக்கு மிச்ச ஆட்களை வச்சு உங்களால போட முடிஞ்சிருச்சு இல்லையா? ரெண்டு ஸ்பின்னர் நீங்க வெறும் குல்தீப் அண்ட் ஜடேஜா ஒரு குல்தீப் அண்ட் அக்சர் விளையாடி இருந்தா கூட குல்தீப் பதினாலு ஓவர் போட்டிருப்பாரு, அக்சர் வந்து ஒரு பதினாலு ஓவர் போட்டிருந்திருப்பாரு, முடிஞ்சிருக்கும். இவங்க எப்படி பண்றாங்கன்னா குல்தீப் பதினாலு ஓவர் போட்டிருக்காரு, அக்சர் ஆறு ஓவர், ravindra jadeja எட்டு ஓவர். இதையே பிரிச்சுட்டாங்க இவங்க. சரியா? சரி, இது ஓகே, ரைட் ஓகேடான்னு விட்டுறலாம். சரி, அதையும் ரைட் ஓகே. அடுத்து Washington Sundar ஒருத்தர், அவர் ஒரே ஒரு ஓவர் போட்டுருக்காரு. அப்போ உங்களுக்கு அந்த ஸ்பேஸே இல்லை, அது அவசியமே இல்லைங்கும் போது எதுக்குங்க அதை நம்ம யூஸ் பண்ணணும்? ஸோ இப்போ நான் ஒரு நூறு ஓவர் போடுறேன், இல்லை ஒரு ஐம்பது ஓவர் போடுறேன், எனக்கு இதுல இவ்வளோ வெரைட்டி தேவைப்படுது, இவ்வளோ வித்தியாசங்களை காட்டணும்னு இருக்கு அப்படின்னா நீங்க யூஸ் பண்றீங்க, ரைட் ஓகே. இல்ல ஒருவேளை தேவைப்பட்டுச்சுன்னா, ஒரு இந்த ஒருவேளை தேவைப்பட்டுச்சுன்னா கதைக்கு நீங்க பார்ட் டைம் பவுலர்ஸ் தானே சார் வச்சுக்கணும். ஸ்குவாட்ல பேட்டர்ஸ் who can பவுலுன்ற ஒரு விஷயத்த உள்ள கொண்டு வாங்க. இனிமேல வந்துட்டு பேட்டர்ஸ் நீங்க கொஞ்சம் பவுலிங்கும் அடிக்கடி போடணும்ப்பா அப்படின்ற மாதிரி ஆட்களை யூஸ் பண்ணுங்க. இப்ப சூரியகுமார் யாதவ் கேப்டன்சில டி டுவெண்ட்டில நம்ம பண்றோம். ரிங்கு சிங்க பவுலிங் போட வைக்கிறாரு, திலக் வர்மா பவுலிங் போட வைக்கிறாரு, அபிஷேக் சர்மா பவுலிங் போட வைக்கிறாரு. அதுல இருந்து விக்கெட்ஸும் கிடைக்குது, மேட்சையே மாத்தி கொடுத்தாங்க அவங்க. அது மாதிரி கொண்டு வர்றது it's healthy sign. ஆனா நான் பியூர் பேட்டர்ஸையே ஒழிச்சிட்டு வெறும் பவுலர்ஸ் ஆல்ரவுண்டர்ஸ் பவுலர்ஸ் ஆல்ரவுண்டர்ஸ் கொண்டு வருவேன்னா இது என்னது? இது மூணு ஆல்ரவுண்டர்ஸ் இருக்கிறாங்க இந்த டீம்ல. இப்போ இது இல்லாததுக்கு மூணு பவுலர்ஸ், ஆறு பேர் இருக்கிறாங்க. பேட்டர்ஸ் அஞ்சு பேர் தான் குவாலிஃபைடு, அஞ்சு பேட்ஸ்மேன் இருக்கிறாங்க. அப்போ இதுல நம்ம யாரை at the cost of what are we doing this, இதை எதை எதை நம்ம பகடக்காயா பயன்படுத்தி எதை நம்ம இழந்து இதை பண்ணிருக்கிறோம், அச்சீவ் பண்ணிருக்கிறோம் அப்படின்னா, பியூர் பேட்டரா உங்க ஸ்குவாட்ல இருக்கிற Sai Sudarshan number three batsman பான் வச்சிருந்த ஒருத்தரை நீங்க லாஸ்ட் மினிட் கால்ல அவரை தூக்கி அடிச்சுட்டு Washington Sundar நம்பர் த்ரீ விளையாட வைக்கிறீங்க. அவ்வளோ அவசியமா Washington Sundar நம்பர் த்ரீ விளையாட வைக்கிறது ஒரே ஒரு ஓவர் போட்ட அந்த பவுலிங்க்கு. அப்ப உங்களுக்கு பியூர் பேட்டரா தான் இவர் பயன்படுறாரு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். இதே தான் இவங்க வந்து இப்ப நடந்து முடிஞ்ச ஆஸ்திரேலியாவுடைய சீரீஸ்லயும் பண்ணாங்க. சும்மா மூணு பவுலர், மூணு ஸ்பின்னர், நாலு ஸ்பின்னர் சும்மா வச்சுக்கிறது.
அவங்க ஓவரே போறது கிடையாது. ஒரு ஒரு மேட்ச்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஜடேஜா இது axar patel ஓவரே போடல, ஒரு மேட்ச்ல Washington Sundar ஓவரே போடல, ஆனா பேட்டிங் மட்டும் பண்றதுக்கு அவங்க வராங்க. அப்ப எதுக்குங்க இது? எதுக்குங்க அவ்வளோ ஸ்பின்னர் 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 ஏன் அவங்க சாவுறாங்கன்னு எனக்கு புரியல. ஆஸ்திரேலியால போய் ஸ்பின்னர் போட போறாங்களா உங்களுக்கு? நீங்க நாலு ஸ்பின்னர் இங்க விளையாடுறீங்களே, இந்த நாலு ஸ்பின்னருக்கு ஏற்ற மாதிரி நீங்க பிச்சுகளை ரெடி பண்ணி நாலு ஸ்பின்னர் வச்சு விளையாடி ஆஸ்திரேலியால போய் நீங்க ஸ்பின்னர் வச்சு போலிங் போட போறீங்களா? உங்க ஸ்பின்னர்ஸ் ஆஸ்திரேலியா போய் விக்கெட் எடுக்கிறாங்களா? இங்கிலாந்துல போய் விக்கெட் எடுக்கிறாங்களா? இல்ல நியூசிலாந்துல போய் உங்களுக்கு மூணு ஸ்பின்னர் நாலு ஸ்பின்னர் நீங்க விளையாட போறீங்களா? இல்ல வெஸ்ட் இண்டீஸ்ல நாலு ஸ்பின்னர் விளையாடுவீங்களா? அப்போ இந்த செனா கண்ட்ரி சவுத் ஆப்பிரிக்காக்கே போனாலும் இவங்க நாலு ஸ்பின்னர் விளையாடுவாங்களாங்க? இதுதான் என்னோட கேள்வி. அப்ப அங்கெல்லாம் உங்களுக்கு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் வேணுங்கும் போது நீங்க உங்களோட ஸ்குவாடை செனா கண்ட்ரிஸை விட்டுட்டு நம்ம இந்தியா இப்ப எப்படி போயிடுச்சுன்னா, இந்தியா பிச்சு நமக்கு வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் குவாலிஃபை ஆகிறதுக்கு ஹோம் மேட்சஸ் போதும் மாப்பிள. அநியாயத்துக்கு ஸ்பின் ஃப்ரெண்ட்லேயே ஆக்கிட்டு நாலு ஸ்பின்னர் வச்சு போட்டு இப்ப இதுக்கு ஒரு ஒரு உடனே ஒரு கவுண்டர் அட்டாக். ஏன் அவங்க எல்லாம் மட்டும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ஏத்த மாதிரி பிச்சஸை ரெடி பண்றதே இல்லையா? அவங்க ரெடி பண்ணாலும் கேள்வி கேட்க மாட்டீங்க, வெறும் இந்தியா ஸ்பின் ரெடி பண்ணா மட்டும் தான் நீங்க கேள்வி கேட்பீங்களா அப்படின்ற இதுக்கு ஒரு கவுண்டர் ஆர்குமெண்ட். அங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸும் போட முடியுது, ஸ்பின்னு ஓரளவுக்காவது போட முடியுது. இங்க ஸ்பின்னர்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஃபுல்லா நம்ம ரெடி பண்ணிட்டு நம்ம போறோம், அங்க போய் நம்ம தானே அஃபெக்ட் ஆகுறோம். இப்போ அவங்க வந்து இங்க முட்டாள்தனமா நம்ம கிட்ட அஃபெக்ட் ஆனா நமக்கு கவலை கிடையாது. இப்ப நம்மனால அங்க போய் சர்வைவ் ஆக முடியுதா இல்லையான்றதுதான் பிரச்சனை. அவன் ஓகேப்பா, அவன் ஃபாஸ்ட் பவுலருக்கு ஃப்ரெண்ட்லியா வச்சுக்கிறான், இங்க வந்து நம்ம கிட்ட அடி வாங்குறான், ஓகே. அதுக்காக நம்மளும் அதே மாதிரி பண்ணணுமா? நம்ம அட்லீஸ்ட் அங்க போய் அடிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி நம்ம ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ரெடி பண்ணிட்டே வந்துட்டு இருக்கணும்ல. சும்மா அந்த ஸ்பின் ஃப்ரெண்ட்லியா அவனை ரெடி பண்ணி ரெடி பண்ணி நம்ம போட்டு போட்டு இன்னும் நாளுக்கு ஆக ஆக பாத்தீங்கன்னா அது நமக்கு தான் அகைன்ஸ்டா போகுது. நம்ம இந்தியன் டீம் தான் வந்து ஸ்பின்னுக்கு அகைன்ஸ்டா அவங்க கிட்ட தோக்குறோம். நியூசிலாந்து சீரிஸ் எடுத்துக்கோங்க, இவர் வந்து போட்டாரு பாருங்க, அந்த நம்ம இந்தியன் ஆரிஜின்ல இருக்கிற பிளேயர் ஒருத்தர் டக்குனு ஒரு பேர் வர மாட்டேங்குது, அவர் வந்து போட்டு வெளுத்து விட்டு வாங்கினார்ல ஒரு மேட்ச், செமையா போட்டாரு, பவுலிங் சூப்பரா போட்டார் ஒரு மேட்ச். அதையும் மீறி நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அதெல்லாம் அடுத்த விஷயம். வெஸ்ட் இண்டீஸ்க்கு அகைன்ஸ்டா, நியூசிலாந்து அகைன்ஸ்டா, இப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் இங்க வந்து நம்ம பிச்சர்ஸ்ல இப்ப அவங்க இன்னும் பெட்டரா ஆடிட்டு இருக்காங்கன்ற பிரச்சனையும் வருது இல்லை இங்க. அப்போ இவ்வளோ ஸ்பின்னர்ஸ் தேவையா? அது ஒரு கொஸ்டின். நாலு ஸ்பின்னர் வேண்டுமா? அந்த நாலு ஸ்பின்னர்ஸ் நீங்க நிஜமா அவ்வளவு யூட்டிலைஸ் பண்றீங்களா? இது ரெண்டாவது கேள்வி. அப்ப பண்ணாத பட்சத்தில் நீங்க எதுக்கு Washington Sundar நம்பர் த்ரீ விளையாட வைக்கிறீங்க? அந்த இதுக்கு வருவோம். Sai Sudarshan ஒரு மனுஷன் என்னங்க பாவம் பண்ண அவனுக்கு? அதுக்கு வந்து இஎஸ்பிஎன் கிரிக்கெட் போல ஒரு ஆர்டிகல் போட்டுக்கிறாங்க. டபிள்யூ வி ராமனுக்கு பிறகு நாற்பதுக்கும் கீழே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆவரேஜ் வச்சு இந்தியாவுக்கு விளையாடிய இரண்டாவது வீரர்னா இவர் தான். டபிள்யூ வி ராமனுக்கு அப்புறம் இவர் தான் விளையாடுறாராமா. நாற்பது கீழே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆவரேஜ் வச்சுட்டு இந்தியாவுக்கு விளையாடுறாரு Sai Sudarshan. இன்னைக்கு அவர் அதுல இருந்து இந்த பாயிண்ட் எதுக்கு இந்த இஎஸ்பிஎன் ஆர்டிகல் இங்க போட்டுருக்காங்க? அப்ப நாற்பதுக்கு கீழே ஆவரேஜ் இருக்கிற எந்த ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பேட்டரையுமே இந்தியாவுக்கு விளையாட வச்சது கிடையாது. அதாவது டொமஸ்டிக் கிரிக்கெட் ஃபர்ஸ்ட் கிளாஸ்னா டொமஸ்டிக், டொமஸ்டிக்ல வந்து டெஸ்ட் மேட்சஸ் இந்த ரஞ்சி டிராஃபி இதெல்லாம் விளையாடின பிளேயர்ஸ்லயே நாற்பதுக்கு கீழே பேட்டிங் ஆவரேஜ் இருக்கிற யாரையுமே இந்தியாவுக்கு விளையாடுறது கொண்டு வந்தது இல்லையாமா. டபிள்யூ வி ராமனுக்கு அப்புறமா நைன்டீன் எயிட்டிஸ்க்கு அப்புறமா நேரா இப்ப Sai Sudarshan தான் அது நடந்துச்சாமா. அண்டர் ஃபார்ட்டி பேட்டிங் ஆவரேஜ் ஆனாலும் இந்தியா அந்த ஸ்குவாடுக்கு இடம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு. அப்ப இதுல என்ன சொல்ல வரீங்க? சாய் சுதர்ஷனுக்கு இதனாலதான் இன்னைக்கு இவருக்கு ஒரு பேட்டிங் கொடுக்கல அப்படின்னு சொல்ல வராங்களா இஎஸ்பிஎன்ல இந்த ஆர்டிகல் மூலமா? அப்ப ஃபார்ட்டிக்கு கீழே பேட்டிங் ஆவரேஜ் இருக்கிற ஒருத்தரை எதுக்கு நீங்க உள்ள எடுத்தீங்கன்ற அடுத்த கொஸ்டின் வருதுல.
அப்போ நீங்க ஐபிஎல்ஐ வச்சுதான் இவரை உள்ள எடுத்தீங்கன்றதை ஒத்துக்கிறீங்களா? ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சூப்பரா விளையாடுறாரு, ஆனா வந்து மத்தவங்க மாதிரி எக்ஸ்ப்ளோசிவ் பேட்ஸ்மேன் இல்ல. இவர் என்னப்பா டெஸ்ட் மேட்ச் ஓடிஐ மேட்ச் மாதிரி டி டுவெண்ட்டில ஆடுறாரு நிறைய பேர் பேசினாங்க. அப்புறம் அவங்க வாய் அடைக்கிற மாதிரி சில இன்னிங்ஸ் ஆடினாரு அவரு. அப்போ உடனே இவங்க வந்து இந்த மாதிரி பொறுமையா ஆடுறாரு, இவரால் டெஸ்ட் மேட்ச் ஆடினா செம்மையா இருக்கும் மேடம் அப்படின்னு ஒரு நாலு வார்த்தை நாலு பேர் பேசின உடனே டெஸ்ட் ஸ்குவாட் எடுத்தாச்சு. அண்டர் ஃபார்ட்டி டெஸ்ட் ஆவரேஜ். ஆனா அவரை நீங்க நேரா தூக்கிட்டு வந்து டெஸ்ட் மேட்ச் ஆட வைக்கிறீங்க, காரணம் ஐபிஎல் நல்லா விளையாடினாரு. இது என்னங்க நியாயம்? இதை நம்ம அன்னைக்கு கேட்டப்ப யாருமே வந்துட்டு பிசிசிஐல ஒழுங்கா அதுக்கு பதில் கொடுக்கல, எல்லா மீடியாவும் கேட்டுச்சு. ஐபிஎல் பெர்ஃபார்மன்ஸ் வச்சு சாய் சுதர்சனுக்கு எதுக்கு டெஸ்ட் ஸ்குவாட்ல இடம் அப்படின்னு. இப்ப என்ன பண்றீங்க, இஎஸ்பிஎன்ல எழுதுறானுங்க அண்டர் ஃபார்ட்டி ஆவரேஜ் இருக்கிற ஒரு பேட்டரை வந்து இவங்க இந்தியாவில் விளையாட வச்சாங்க. அதனால அப்போ உங்களுடைய முடிவு தப்பென்று பிசிசிஐ இன்று ஒப்புக்கொள்கிறதா? நான் சாய் சுதர்சன ஸ்குவாடுக்குள்ளே எடுத்ததே தப்புன்றதை நீங்க ஒத்து நாங்க சொல்லல, நீங்க சொல்றீங்க. வாஷிங்டன் சுந்தரம் நம்பர் த்ரீல விளையாட வச்சு சாய் சுதர்சனை வெளியே உட்கார வச்சு நீங்க சொல்றீங்க எங்களோட decision to take Sai Sudharsan தப்புன்னு சொல்றீங்களா? நான் கேட்கிறேன். அப்ப what is B C C I trying to do here? என்ன முடிவு இது? என்ன என்ன கயாஸ் இது? சரி ஓகே, உங்களுக்கு வாஷிங்டன் சுந்தர உங்களுக்கு வந்துட்டு சாய் சுதர்சனை விளையாட இஷ்டம் இல்லை, அவர் நம்பர் த்ரீக்கு அவ்வளவு ஒன்றும் பெருசா தோணலப்பா, அவர் வந்து அண்டர் ஃபார்ட்டி ஆவரேஜ் வச்சிருக்காரு அப்படி இப்படின்னா இஎஸ்பிஎன் எழுதுற மாதிரி ஒருவேளை பிசிஏ நினைச்சிருந்துச்சு அப்படின்னா, அப்போ நீங்க ஒரு shreyas iyer ஸ்குவாட் எடுத்து வச்சு விளையாடுங்க, karun nair ஸ்குவாட் எடுத்து வச்சு விளையாடுங்க. முந்நூறு அடிச்சாருங்க அவரு, முந்நூறு அடிச்சாரு டெபியூல. அதுக்கப்புறம் கொஞ்சம் மேட்ச் கொடுத்தோம், வாய்ப்பு கொடுத்ததை ஒன்றும் பயன்படுத்திக்கல. ஆரம்ப கட்டத்துல வாய்ப்பு கொடுத்து அதை ஒழுங்கா பயன்படுத்திக்காம இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு வரைக்கும் பெருசா ஸ்டெட்டே ஆகாத ரோஹித் சர்மா தான் இன்னைக்கு இந்தியாவுடைய கேப்டனா இருக்கிறாரு, இருந்தாரு. அவரை தூக்கிட்டு அவங்க கேப்டன்சி விட்டுருவோம். சோ அப்படிப்பட்ட ஒரு ஆர்க் எல்லா பிளேயர்ஸ்க்கும் கிடைக்குது இல்ல. ஒரு பிளேயர் மேல இருக்கக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் நம்பி ஃபர்ஸ்ட் கிளாஸ் தூக்கிட்டு உள்ள வரீங்க அப்படின்னா karun nair மேல அந்த கன்சிஸ்டன்சி இருந்திருக்கணும். இல்ல, பெரிய கேப் ஆயிடுச்சு. திரும்ப இப்ப விளையாடுனீங்க, இங்கிலாந்து கூட்டு போனீங்க, அப்ப இவரை திரும்ப கொண்டு வந்து இங்க விளையாட வைங்க. அப்ப அவர் வேணாம் உங்களுக்கு, shreyas iyer வேணாம், வாஷிங்டன் சுந்தரம் நான் நம்பர் த்ரீ விளையாட வைப்பேன்னா இது என்னங்க இது? ஸோ வந்து இது கம்ப்ளீட்லி வந்து அன்அக்செப்டபிள் அப்படின்றதான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கூடிய என்னோட பர்சனல் ஒப்பீனியன். எக்ஸ்க்ளூசிவ் பேட்ஸ்மேன் ஒருத்தரை நீங்க ஸ்குவாட்ல எடுத்து வச்சுக்கிட்டு சாய் சுதர்ஷனை விளையாட விடாம நீங்க வாஷிங்டன் சுந்தர நம்பர் த்ரீ விளையாட வைக்கிறதுங்கிறது அன்அக்செப்டபிள். ஏன் ஆல்ரவுண்டர் நம்பர் த்ரீல விளையாடினதே கிடையாதா? இப்ப நான் வந்து இப்ப என்ன, நான் கமெண்ட்ஸ்ல வந்துட்டு நிறைய பேர் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு நான் பதில் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா இப்போ வந்துட்டு see we are all the same path. இந்த வீடியோ பாக்குற நீங்க அனைவரும் ஒப்புக்கொள்வீர்கள்ன்றது நல்லா தெரியும். சாய் சுதர்ஷனுக்கு நடந்தது அநியாயம், நம்பர் த்ரீல அவரை விளையாட வைக்கலன்றது. ஆனா ஒரு ஜாக் காலிஸ் மாதிரி ஒருத்தரை ஆரம்ப கட்டத்துல இருந்தே நம்பர் த்ரீல விளையாட வச்சு அவர் தான் ஆல்ரவுண்டர், அவர் தான், அது வேற. நீங்க வாஷிங்டன் சுந்தர்ன்ற ஒரு நம்பர் எயிட்ல இருக்கிறவரை ப்ரொமோட் பண்ணி நீங்க மேல கொண்டு வரலாம். But cost of what? உங்களோட Sai Sudarshan நம்பர் த்ரீ பிளேயர் வெளியே உட்கார வைக்கிறதுக்கு. அப்புறம் நீங்க சாய் சுதர்ஷனை எடுத்துக்க வேணாமே சார் ஸ்குவாட்ல. kuldeep yadav limited over series எடுக்கிறீங்க, தம்பி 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 நீ test match Australia South Africa அகேன்ஸ்டா விளாடணும், அதனால நீ போய் சவுத் ஆப்பிரிக்கா ஏழு போய் விளையாடுன்னு ஸ்குவாட் வந்து டிராப் பண்றீங்க திடீர்னு நடுவில் எடுத்ததுக்கு அப்புறமா. நிதிஷ்குமார் ரெட்டியை வந்துட்டு டெஸ்ட் ஸ்குவாட் எடுக்கிறீங்க. தம்பி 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 நீ அங்க போயிட்டு அந்த மேட்ச் ஆட்டுவா, லிமிடெட் ஓவர்ஸ்க்கு தான் நீ மாசு அப்படின்னு சொல்லி திடீர்னு அவரை இந்த ஸ்குவாட்ல இருந்து இறக்கி விட்டு அங்க போய் ஆட வைக்கிறீங்க. அப்ப இப்ப திடீர்னு சாய் சுதர்சன ஸ்குவாட்ல எடுத்து வச்சதுக்கு அப்புறமா இப்ப நம்பர் த்ரீல வாஷிங்டன் விளையாட. சார், இந்த decisions have to be taken by the selection committee and the coach before the tournament sir. Tournament நீங்க ஸ்குவாட சும்மா காச்சுக்கு செலக்ட் பண்ணி வச்சுட்டு அதுல ஒரு நம்பர் த்ரீ பேட்ஸ்மேன் ஒரு பெரிய டிசிஷனா நீங்க வந்து வெளியே உட்கார வச்சுட்டு Washington Sundar number three experiment பண்றது என்ன எக்ஸ்பெரிமெண்ட் இது? நாலு ஸ்பின்னர் ஒரு ஓவர் போடுற Washington Sundar. அப்ப அந்த ஒரு ஓவர் பதிலாக சாய் சுதர்ஷனே எக்ஸ்க்ளூசிவ் பேட்ஸ்மேன் எடுத்துட்டு இருந்திருக்கு போயிருக்கலாமே சார். நீங்க இருக்கிற நாலு பவுலர் இருக்கிற அஞ்சு பவுலரே உங்களால யூஸ் பண்ண முடியல. அக்சருக்கு ஆறு ஓவர், ரவீந்திர ஜடேஜாக்கு எட்டு ஓவர்னு மூணு ஸ்பின்னரை நீங்க ஒழுங்கா யூஸ் பண்ணல. kuldeep yadav மட்டும் தான் அவர் கோட்டாவை போட்டு ஒரு ஐம்பத்தஞ்சு ஓவர் மேட்ச்ல நாலு பவுலர் இருந்தாலே போதுன்றதுல அஞ்சு பவுலர் கொண்டு வரீங்க. சரி ரைட்டுன்னு ஒத்துக்கணும். ஆறாவது பவுலர் உங்களுக்கு வேணுமா? அதுவும் வந்து ஒரு Washington Sundar ஒரு ஆல்ரவுண்டர். புலம்பி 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 இந்த பிசிசிஐ நாளுக்கு நாள் கேள்வி கேட்டு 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 நமக்கு நாக்கு தள்ளி போகுது. என்ன பண்றது?